Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். Be safe. Don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டாதீர். ஹலோ மாப்ள.
சொல்றா நல்லானே, எப்படி இருக்க?
ம் ஓகே தான்டா. ஃப்ரீயாடா?
ஏன்பா கதை எதுவும் வச்சிருக்கியா?
ஏய் எப்புட்றா?
நாய் வேற எதுக்கு கால் பண்ண போற? சரி சரி சொல்லு கதைய.
நம்ம என்னைக்கு மாப்ள ஃபோனில் கதையை சொல்லியிருக்கோம்.
சரி சரி வந்து தலை போலாம்.
மாப்ள வீட்டுக்கு வெளில தான்டா நிற்கிறேன்.
அட பாவி, இரு வரேன்.
ம் வா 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 மாப்புல.
ஏன்டா கத்துற? வண்டி ஏறுறான், எங்க அப்பா வந்துட போறான்.
ஆ சரி சரி ஏ
டேய் அமைதியா போயிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? கதையை சொல்லு, கேட்டே போவோம்.
ஆ ஓகே மாப்ள, ஓகே மாப்ள. மாப்ள இப்போ என்ட்ரி சீனில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பைக்கில் அப்படியே பேசிட்டே போறாங்கடா.
ஏய் இரு இரு இரு,
என்னப்பா?
இதுக்கு யாரை இமேஜின் பண்ணிக்கிறது மச்சான்?
எப்பாடி ஏன்டா? சரி நம்மளே இமேஜின் பண்ணி தொலை.
ஆ சரி சரி சரி, மேல சொல்லு.
ஆ அப்படியே பேசிக்கிட்டே போறாங்க.
மாப்பிள எப்பவும் தொண தொணன்னு பேசிட்டே வருவ, இப்ப என்ன சைலண்டா இருக்க? என்னடா ஆச்சு?
அட ஏன்டா, வாங்குற சம்பளம் வீட்டோட மாத செலவு இதுக்கே சரியா போகுது. இதுல வட்டி கடைக்காரன் வேற நாலு நாளா ஃபோன் அடிச்சிட்டு இருக்கான், வட்டியை கட்டலைன்னா வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு. பேசாம இவர மாதிரி போயிட்டா கூட தேவலாம் போல. இங்க பாரு, எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா கால் போற போக்குல போயிட்டு இருக்காரு. எந்த கவலையும் இல்லை. நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளோ ப்ராப்ளம்? என்ன பண்றதுனே தெரியலடா.
ஹலோ.
அசாம் மாநிலங்களில் பிரதமர் முதல் மூன்று நாள் சுற்றுப்பயணம்.
டீ ஒன்று சிகரெட் ஒன்று.
ம் சாப்பிட்டாச்சா?
பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த பணிகளை தொடங்கி வைக்கிறார்.
சரி சரி, காலேஜ்லாம் போயிட்டு இருக்கியா இல்லையா? ம்.
மத்திய அரசு இரண்டாயிரம் கோடி.
ரூபாய் அல்ல, பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாலும்
உனக்கான காலம்.
தம்பி, பணம் வாங்கி மூணு மாசம் ஆச்சு, வட்டி வரல, முதல்ல வரல. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல? ஆ, அடுத்த மாசம் வட்டி முதல்ல வந்து ஆகணும், ஏன்னா வீட்டுக்கு தேடி வந்துடுவேன் பாத்துக்க.
புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்காது.
ஒரு நிமிஷம் இரு. டேய் நாயே, யாரை கேட்டுற டீ எடுக்கிற? போடா, நீ தொட்ட டீயை நான் குடிக்க முடியுமாடா?
நீ எங்கடா போகிற?
உன்கிட்ட இருந்து நூறுரூவா தான். சப்போஸ் எல்லாம் தேவையா?
ஏய், அவருக்கு தேவை மூணு வேளை சாப்பாடு. அதுவே அவர் வாழ்க்கையில் பிரச்சனையாக தான் இருக்குது. நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு டீ, அதை கூட வாங்கி தரலன்னா நம்மளாம் என்னடா மனுஷங்க. சரி வா, டீ சாப்பிட்லாம்.
பேசாம இவர மாதிரி போயிட்டா கூட தேவலாம் போல. பாரு, எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா கால் போற போக்குல போயிட்டு இருக்காரு. எந்த கவலையும் இல்ல. நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளோ ப்ராப்ளம்?
இவ்வளவுதாங்க வாழ்க்கை. இங்க அவன் தகுதிக்கு ஏற்ற பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு. நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கீங்களா? நீங்க அடுத்தவன் பிரச்சனைக்கு ஒண்ணுனா ஆயிரம் சொல்யூஷன் சொல்ற நம்ம தான் நம்ம ப்ராப்ளம்க்கு என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கோம். முதல்ல ப்ராப்ளமை ஃபேஸ் பண்ண கத்துக்கோங்க. வாழ்க்கைங்கிறது அடுத்து என்ன நடக்க போகுதோங்கிறதுல இல்லை, அடுத்து என்ன பண்ண போறோங்கிறது தான் இருக்கு. ஒன் லைஃப் ஒன் ஸ்டோரி, பார்த்துக்கலாம் வாங்க.
அப்படியே டைட்டில் கார்டு போட்டு direct by Suren Murugan, co directed by Vasanthram அப்படி முடிக்கிறோம். எப்படி மாப்பிள்ள?